வழக்கமாக கவர்னர் உரையை எதிர்த்து உறுப்பினர்கள் வெளிநடப்பாங்க. இந்த ரவி வந்ததுலேருந்து உறுப்பினர்கள் உரையை எதிர்த்து கவர்னர் வெளிநடப்புன்ற வேடிக்கை மறுபடியும் அரங்கேற்றது. பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவரும் உள்துறை அமைச்சராக இருக்கிறவரும் கோட்சே படத்துக்கு மாலை போட்டு கும்பிட்டாங்க.
பண்றது ஓகே.
அப்படி இருக்கும்போது அவங்களால வழிபாட்டுக்கு உரிய அளவுக்கு தலைவராக கருதப்படுகிற ஒரு கோட்சேயை பற்றி கோட்சே வழியில் வந்தவர் சொல்கிறது அவமதிக்கிற மாதிரி இருக்குதுன்னு தமிழக பாஜக சொன்னாக்கா அப்போ மோடி பண்ணது நாட்டுக்கு அவமதிக்காதியா? அப்போ மோடி சேர்த்து கேவலப்படுத்துகிறாங்களா? அமித்ஷாவை சேர்த்து கேவலப்படுத்துகிறாங்களா? கையெழுத்து போடாத கவர்னர், ஃபைல்கள் அனுப்பாத கவர்னர், உச்ச நீதிமன்றம் இது பண்ண போகிறவங்க கூட அதை கேவலப்படுத்துகிற கவர்னர், அப்போ தமிழ் தாயை வாழ்த்து பாடுறதை வந்து அவர் அசிங்கமாக நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளை ஏன் கூப்பிடுறீங்க? என்னது கூப்பிடுறீங்க? தேசிய கீதம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போறாரு, தேசிய கீதத்தையும் சேர்த்து அவமதிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளை ஏன் கூப்பிடுறீங்க? இந்திய அரசியல் சட்டத்துக்கு எந்த வகையிலும் கட்டுப்படாத ஒரு சட்டவிரோதமாக நடக்கிற ஒரு ஆசாமி எப்படி கவர்னராக நீடிக்கிறாருங்கிறது குடியரசுத் தலைவருக்கு தான் பார்க்கணும். இது ஒரு கேலி கூத்தா இருக்குது. ஜனநாயக படுகொலைக்கு போயிட்டு இருக்குதுங்கிறது தான் உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இது அது அவங்களுக்கும் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் மத்தியில் நடக்கிறதுல ஜனநாயக படுகொலை தான் நடந்துகிட்டு இருக்குது.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டினுடைய இந்த ஆண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. ஆளுநர் உரையோட துவங்க வேண்டிய இந்த கூட்டத்தொடர் ஆளுநர் உரையை நிகழ்த்தாமல் ஸ்கிப் பண்ணியிருக்காரு. அவருக்கான எல்லாமே கொடுத்து மரியாதை கொடுத்து உட்கார வச்சாங்க. ஆனால் அவர் வந்து சில காரணங்களால் இதில் வந்து ஃபேக்ட் சரியா இல்லை, உண்மைக்கு புறனாக சில விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது இந்த உரையில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேசிய கீதத்தை அவமதிக்கிறீங்க, நான் முன்னாடியே போட சொன்னேன், நீங்கள் போடலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அதை விட்டுட்டாரு. இப்படி ஒரு ஆளுநர் அவர்கள் உரையை நிகழ்த்தாமல் போவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து பாதியில் நிறுத்தினார், கொஞ்சம் கொஞ்சம் பேசினார், இப்போ முழுமையாக நிறுத்தியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மாதிரி தமிழக அரசும் கவர்னருக்கும் நடக்கிற ஒரு வேடிக்கையான இதாக இருக்குது. ஒரு மாதிரி பார்க்கும்போது பொதுமக்கள்ங்கிற முறையில் ரெண்டு பேருமே அந்த சீரியஸாக சட்டமன்றத்தை சீரியஸாக எடுக்கலையோங்கிற ஒரு ஃபீலிங் வருது.
ரெண்டு பேரும்னா
ஆளுங்கட்சியும் சரி, இவங்களும் சரி, கவர்னரும் சரி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தை மோடி வந்து அட்டன் பண்ணதே கிடையாது.
ஆமாம்
கடைசி நான் கூட்டங்கிறதுனால தான் இந்த தடவை வந்துட்டு போனார்.
ஆமாம், வந்துட்டு பேசியிருக்காரு.
அவர் நாடாளுமன்றத்தை பாஜக என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து நாடாளுமன்றம் அசிங்கப்படுது, அவமானப்படுது, கேவலப்படுது, கிண்டலாகுது. ஜனாதிபதி கூட மரியாதை கொடுக்காத அளவுக்கு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ போகிற போக பார்த்தா நாடு முழுக்க அது வந்துக்கிட்டு இருக்குது. ஜனநாயக படுகொலைக்கு போயிட்டு இருக்குதுங்கிறது தான் உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இது அது அவங்களுக்கும் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் மத்தியில் நடக்கிறதுல ஜனநாயக படுகொலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பொதுமக்கள்ங்கிற முறையில் இதுதான் என்னுடைய பேசிக்கான அபிப்பிராயம். இதில் ரவி அப்படி பண்ணுவாருங்கிறது தெரியும், பாஜக கூட்டம் அது பண்ணுவாங்கிறது தெரியும். போன தடவை நம்ம உலகத்திலே எங்கேயும் நடக்காத ஒரு வேடிக்கை போன தடவை கவர்னர் அந்த காமெடி பண்ணிட்டார். வழக்கமாக கவர்னர் உரையை எதிர்த்து உறுப்பினர்கள் வெளியில் நடப்பாங்க.
ம்
இந்த ரவி வந்ததுலேருந்து உறுப்பினர்கள் உரையை எதிர்த்து கவர்னர் வெளிநடப்பு பண்ணுற வேடிக்கை மறுபடியும் அரங்கேற்றிருக்கார். அவருக்கு தெரிஞ்சு அவர் பண்ணியிருக்காரு. இவங்களும் இப்போ தெலுங்கானாவில் வந்து கௌரவமாக கவர்னர் உரையே இல்லாமல் நடத்தினார், சந்திரசேகர் ராவ் நடத்தினார். அது மாதிரி இவங்களும் பண்ணியிருக்கலாம், கவர்னரை புறக்கணிச்சிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு வேணும்னு கூப்பிட்டு அவரை உட்கார வச்சு அவரை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கு தேவையாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்ல, அவர் இவங்க அசிங்கப்படுத்தல, முதல்ல அவர் தானே இந்த மன்றத்துடைய.
அவர் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டார்னு தெரிஞ்சது தானே அவருக்கு. அப்போ சபை நாகரிகமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. போன தடவை எல்லா வரம்புகளையும் மீறி தானே அவர் வெளிநடப்பு பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை என்னத்தை கூப்பிடுறீங்க? அவர் ஒரு எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு அடிப்படை ஞானம் இல்லாத ஒரு ஆசாமி, அவரை ஏன் கூப்பிடுறீங்க? இப்போ எப்படி தமிழிசை வந்து கூப்பிடாம விட்டாங்களோ, பல மாநிலங்களில் வந்து கவர்னர் உரை இல்லாமல் நடத்துகிறாங்களா, அது மாதிரி நீங்கள் நடத்திட்டு போயிருங்க.
இல்ல, அது மரபை மீறுகிற செயல்ல சார்.
அதுவும் அவங்களும் மரபை மீறி தானே செய்கிறாங்க. மரபுக்கு உட்பட்டு கவர்னர் நடக்கலையே. இந்த மரபுக்கு உட்பட்டு நடக்காத வெளிநடப்பு பண்ணுற கவர்னரை முதல் முறையாக பார்த்துருக்கோம்.
ஆமா.
அப்படி மரபுக்கு உட்படாத ஒரு கவர்னரை எதுக்காக கூப்பிடுறீங்க? உங்களுக்கு ஆனால் இதனால் இந்த கவர்னர் உரை இல்லைங்கிறதுனால சட்டமன்றத்தை நாளைக்கு நடத்தாம விட போகிறதில்ல, அது வேறு விஷயம். அந்த சம்பிரதாயத்தை நீங்கள் நிறுத்திடுங்கிறேன் நான். அது அண்ணாவினுடைய வழியில் அவர் சொன்ன பிரகாரம் கவர்னர் எதுக்கு தேவைன்னு கேட்டார். தேவையில்லைன்னு ஏற்கனவே ஒரு மாநிலம் காட்டியிருக்குது, தெலுங்கானா காட்டியிருக்குது. அதை அடிப்படையில் வச்சு கவர்னர் உரை இல்லாமல் நீங்கள் நடத்துங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. இனிமேல் கவர்னர் உரை தேவையில்லை, அவ்வளோதான். இதை இந்த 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 கவர்னருக்கு இந்த இந்த கவர்னர் எதுக்காக கவர்னர்?
ம்.
கையெழுத்து போடாத கவர்னர், ஃபைல்களை அனுப்பாத கவர்னர், உச்ச நீதிமன்றம் இது பண்ண பிறகு கூட அதை கேவலப்படுத்துகிற கவர்னர், அப்புறம் அவரை ஏன் கூப்பிடுறீங்க? அவர் அப்படி செய்வார்னு தெரியுமில்ல. இது ஒரு கேலி கூத்தாக இருக்குது. அவரை கூப்பிட்றதா, அவரை அசிங்கப்படுத்துறதும், அவரை எந்திரிச்சு ஓடுறதும் இல்லையா?
இல்ல சார், நம்ம அசிங்கப்படுத்தணும்னு நீங்க பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க. அப்படி இப்ப நல்லா நடக்க.
அசிங்கப்படுத்துகிறோன்னாக்கா அதை அசிங்கமாக நினைக்கிற ஒரு ஆசாமி ஏன் கூப்பிடுறீங்க? அவ்வளோதான். அப்படி தான் சொல்கிறேன் நான். இவங்களை அவரை அதை அசிங்கமாக நினைக்கிறார். தமிழ் தாயை வாழ்த்து பாடுறதை வந்து அவர் அசிங்கமாக நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளை ஏன் கூப்பிடுறீங்க? என்னது கூப்பிடுறீங்க? தேசிய கீதம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போகிறாரு, தேசிய கீதத்தையும் சேர்த்து அவமதிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளை ஏன் கூப்பிடுறீங்க? இந்திய அரசியல் சட்டத்துக்கு எந்த வகையிலும் கட்டுப்படாத ஒரு சட்டவிரோதமாக நடக்கிற ஒரு ஆசாமி எப்படி கவர்னராக நீடிக்கிறாருங்கிறது குடியரசுத் தலைவருக்கு தான் பார்க்கணும். அவரை நியமிக்கிற குடியரசுத் தலைவர் தான் அதை கவனிக்கணும்.
ம்.
இது இந்திய அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட இது. தமிழக சட்டமன்றத்தை அவமதிக்கிறது மாத்திரம் இல்லை. தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிருக்கார். ஆக தேசிய கீதத்தை அவமதிச்சிருக்கார். ஆக இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு அவரை வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது ஜனாதிபதி
இப்போ கவர்னருக்குன்னு ஒரு சில உரிமைகள் இருக்கலாம். இப்போ நீங்க தயாரிச்சு கொடுக்குற ஒரு உரை வந்து சரியா இல்ல, தவறா இருக்கு அப்படின்னா அதை சொல்லலாம்ல அவரு. அவர் அதனால அதனை பண்ணியிருக்காரு, இதுல ஃபேக்ட் சரியா இல்லைன்னு சொல்றாரு.
அது நீங்கள் படிச்சுட்டு சொல்லணும்.
ம்.
இந்த ஃபேக்டை நீங்கள் இப்போ எழுதி கொடுத்ததை நீங்கள் படிக்கணும். படித்து முடிச்ச பிறகு இது என்னுடைய முழு ஒப்புதலும் என்னுடைய மனதுக்கு இதில் திருப்தி இல்லை அப்படின்னு நீங்கள் உங்கள் கண்டனத்தை ஒரு வார்த்தை சேர்த்துக்கிட்டு போயிருக்கலாம். படிக்க சொன்னதை படிக்க வேண்டியதான் உங்கள் வேலை. எனக்கு 1000 எண்ணங்கள் இருக்குங்க. ஒரு ஆஃபீஸில் நான் கிளார்க்காக இருக்கேன், ஒரு அதிகாரியாக இருக்கேன், என்னுடைய எண்ணங்கள் 1000 இருக்கும். ஆனால் அரசாங்கம் போடுற உத்தரவை நிறைவேற்றுறது தான் என்னுடைய வேலை. நீ ஒரு நியமிக்கப்பட்ட அதிகாரி, அவ்வளோதான். நீ ஒரு அதிகாரி தான். நீ ஒன்றா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை, நீ ஒரு அதிகாரி தான். அதை சுப்ரீம் கோர்ட்டு க்ளீனாக சொல்லிடுது. நீ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு ஆசாமி. அவருக்கு உச்சநீதிமன்றம் க்ளீனாக சொல்லிடுது, நீ அவங்களுக்கு சொல்கிறதா நீ கேட்கணுங்கிறதான் சொல்லிடுது. ஆக இதில் வந்து இந்த ஒரு செயல் மூலமாக அவர் எத்தனை பேர் அவமதிச்சிருக்காரு. இந்திய நாடாளுமன்ற இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை அவமதிச்சிருக்கிறாரு, உச்சநீதிமன்றத்தை அவமதிச்சிருக்காரு, தேசிய கீதத்தை அவமதிச்சிருக்காரு. தேசிய கீதத்தை அவமதிச்சது மூலமாக இதெல்லாம் செஞ்சுருக்காரு. அப்படிப்பட்டவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத வந்து அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற குடியரசுத் தலைவர் தான் அதை முடிவெடுக்கணும்.
குடியரசுத் தலைவர் தான் இறுதியாக முடிவெடுக்கணுன்றீங்க.
முடிவெடுக்கணும்.
சரி,
இப்படிப்பட்ட ஒரு விவகாரங்களை வந்து குடியரசுத் தலைவர் அனுமதிக்கிறாரான்னு கேட்கணும். இது எல்லா கவர்னர் இப்படி பண்ணாங்கன்னா இந்த நாடு என்னத்துக்கு ஆகிறதுங்கிறது எங்கள் குடியரசுத் தலைவர் கவனிக்கணும். அவருக்கு இருக்கிற சில விசேஷ அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த மாதிரி ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பொதுமக்களுக்கு அதான்.
குடியரசுத் தலைவரை கூட நீக்கிடலாம், ஆளுநர் நீக்க முடியாது. சரிங்க சார், இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ஆளுநர் அவர்கள் ஒரு நிகழ்த்தாத உரையை நிகழ்த்தியதாக சொல்லிட்டு அதை தமிழாக்கம் பண்ணி அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வாசிக்கிறார். அவர் வாசித்த வரைக்கும் ஆளுநர் அவர்கள் பொறுமையாக தான் உட்கார்ந்துருந்தார். ஆனால் ஆளுநர் அவர்களுடைய அந்த உரையை வைத்து நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்னு சொல்லிட்டு, அப்போ நான் கூட வந்து PM care ஃபண்ட்லேருந்து ஒரு 50,000 கோடியை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்வி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது சபாநாயகருக்கும் அவரும் ஒரு தொகுதியை வெற்றி பெற்று தான் வர்றார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய தொகுதிக்காகலாம் சிலதெல்லாம் அவர் பேசலாம், எல்லாத்துக்குமே அந்த உரிமை உண்டு.
இல்லை, அவர் மொத்தமாக தமிழ்நாட்டுக்காக தான் கேட்குறாரு அவர்.
என்னுடைய ஆமாம், அது அந்த உரிமை உண்டு. நாடாளுமன்ற சபாநாயகருக்கு அந்த உரிமை உண்டு, இவருடைய சட்டமன்ற சபாநாயகருக்கு அந்த உரிமை உண்டு. அதனால் அந்த அடிப்படையில் அவங்க கேட்குறாங்க. கருத்துக்களை சொல்கிறவங்க தான். சபாநாயகருங்கிறதுக்காக அந்த காலத்தில் எப்படின்னாக்கா, சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அந்த கட்சியிலேருந்து அவர் விலகிடணும்.
ஓகே.
எந்த கட்சியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அந்த கட்சியை திமுக இருந்தால் திமுக விட்டு விலகிடணும், அதிமுக இருந்தால் அதிமுக விட்டு விலகிடணும். அது ஒரு மரபாக இருந்தது. அந்த மரபை உடைத்தவர் வந்து ஆதித்தனார்.
ஓ,
அவர் தான் அது. அவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒரு பாரிஸ்டர், உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு லண்டனில் சட்டம் படித்தவர். அவர் சொன்னார், தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் நாங்கள் வந்து உட்கார்றோம், மக்கள் பிரதிநிதி தான் வந்து உட்கார்றோம், எங்களுக்கு கருத்துக்களை சொல்ல உரிமை உண்டு. சபை நடத்தும் போது நாங்கள் சபாநாயகராக இருக்கோம், அது போக நாங்கள் எம்எல்ஏவாகவும் இருக்கிறோம். ஒரு கட்சி தான் எங்களை வந்து நியமிக்குது, எல்லாரும் ஏகோபத்தை எங்களை நியமிக்கிறது இல்லை.
கட்சி தான் எங்களுக்கு வந்து சபாநாயகர் பதவியை கொடுக்குது, அப்படி இருக்கும்போது என்னுடைய கருத்துக்களை சொல்ல எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கட்சியை விட்டு விலக மாட்டேன், கட்சியில் தான் இருப்பேன், ஆனால் நான் நேர்மையாக நடந்துக்குவேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு புது ரூலை கொண்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் அந்த மரபாக இருந்தது. அந்த எந்த அரசியல் கட்சியில் இருந்தோ அந்த உறுப்பினர் பதவியை விட்டு விலகணுங்கிற மரபை வந்து அவர் தான் விட்டார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாருமே அதை தொடர்ந்து அதை இது பண்ணல.
தொடர்றதில்லை.
அந்த கட்சியில் தான் தொடர்ந்து நீடித்தாங்க. ஆனால் இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, எங்கள் அண்ணன் ராஜாராம் இருந்தபோது அதிமுக சார்பில் தான் அவர் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்ஜிஆர் அமைச்சர்கள் எம்ஜிஆரால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார், சபாநாயகராக உட்காந்தார். அப்போ எம்ஜிஆர்கிட்ட அமைச்சராக இருந்த குழந்தைவேலுங்கிறவர் கலைஞர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சார். குற்றச்சாட்டை வச்சபோது கலைஞர் வந்து எதிர்த்தார். எதிர்த்து அதை கடுமையாக அதுக்கான வாதம் பண்ணார். இது வந்து சபாநாயகர் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார். சபாநாயகராக இருந்த ராஜாராம் அதை ஏற்றுக்கிட்டார். இதுக்கான ஆதாரங்களை நீங்கள் உறுப்பினர் கொடுக்கணும், அமைச்சர் கொடுக்கணும் அப்படின்ட்டார். அவர் கொடுக்கல. அவர் ஏதோ ஒரு இதை கொடுத்தாரு, அதை வெரிஃபிகேஷன் காமிச்சாங்க, அது பொய்ன்னு வந்துருச்சு. பொய்ன்னு வந்தோடனே அவர் வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லிட்டார், இந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் நான் சொல்கிறதா வேணாமான்னு கேட்டார். தப்புன்னாக்க நீங்கள் க்ளீனாக அசம்பிளியில் சொல்கிறீங்கன்னு பேர் எம்ஜிஆரும் க்ளீனாக சொல்லிட்டார்.
சொல்லிட்டார்.
அசம்பிளியில் வந்து சொன்ன அமைச்சர் சொன்னது பொய் அப்படின்ட்டார். அதுக்கு அவர் எக்கச்சக்கமாக கண்ணாபின்னெல்லாம் பேசினார். அப்புறம் சபாநாயகராக இருந்த ராஜாராம் சொன்னார், வரம்பு இருக்குது, வரம்பை மீறினீங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன். அப்புறம் தான் உட்காந்தார். அந்த அளவுக்கு ரகலை பண்ணார். அதெல்லாம் நடந்தது. கட்சியே இருந்தாலும் கட்சி தவறு செய்தால் தவறுன்னு சொல்கிறதுக்கான தைரியம் வந்து ராஜாராம் அவர்களுக்கு இருந்து. அதனால தான் கலைஞர் வந்து உங்களுக்கு பிடித்த சபாநாயகர் யாருன்னு கேட்டபோது, இத்தனை வருஷம் சட்டமன்ற அனுபவத்தில் உங்களை கவர்ந்த சபாநாயகர் ராஜாராம், கட்சியை சார்ந்து இருந்தாலும் அந்த நாற்காலிக்கு மரியாதை கொடுத்து மாண்பை காப்பாற்றி வர்ற முறை நான் ராஜாராமை தான் ரசிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது.
ம்.
அதெல்லாம் இன்றைக்கி யாரும் இருக்கிற மாதிரி சொல்ல முடியாது. அதனால் அப்பா அவர்கள் வந்து அவர் வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியின் அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்துக்களை வச்சுருக்காரு, கேட்டிருக்காரு. அவருடைய தொகுதியெல்லாம் வெள்ளத்தில் முழுகுச்சு, அது காசு கொடுன்னு கேட்டிருக்காரு. இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், அதை கொடுத்தா என்னன்னு நான் சொல்ல வேண்டியிருக்குது. ஆனால் அதை அழகாக வார்த்தையை ரொம்ப அந்த வார்த்தை ஜாலத்தை வச்சு பயன்படுத்தார்.
சொல்லலாமான்னு கேட்டு.
இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது ஏறத்தாழ ஜூலியஸ் சீசரில் ஷேக்ஸ்பியர் தான் எழுதிப்பார் ஆந்தனி ஸ்பீச்.
ம்.
சீசரை கொண்டுட்டு இருப்பாங்க, ஒரு பாடியை கொண்டு வந்து போட்டுட்டு, friends Roman countrymen, please lend me your ears, I came to bury Caesar not to praise ஹிம்னு ஆரம்பிப்பார். ஆரம்பித்து சீசரை கொல்றதுக்கு காரணமாக இருந்தவங்களுடைய அயோக்கியத்தனத்தை பற்றியெல்லாம் வரிசையாக சொல்லி முடிப்பார். சீசர் ஒரு ஜனநாயக விரோதின்னு நினச்சிக்கிட்டு வந்த ஜனங்க அப்படியே மாறி போவாங்க. மாறி போய் புரூட்டஸ் இவனையும் கொல்ற அளவுக்கு போயிடுவாங்க. அது மாதிரி அந்த ஸ்பீச்சை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தது அப்பாவோடு. நான் இங்கே வந்து நான் வந்து சபாநாயகராக இதை சொல்லவில்லை, சொல்லணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் என்ன செய்வதுன்னு இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்கக்கூடாது.
ஆண்டனி ஸ்பீச் மாதிரி வச்சிருக்காரு
ரொம்ப அழகான முறையில் பண்ணியிருக்கார். அது அந்த அந்த தந்திரம், அந்த ராஜதந்திரம்.
சபாநாயகருக்கு. சரி சார், இப்போ நீங்க இதை ராஜ தந்திரம்னு சொல்றீங்க. இப்போ முன்னாடி ஆளுநர் பேசும்போது அது ஒரு மரபு மீறல்னு சொல்றாங்க திமுக காரங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லுதுன்னா, ஆளுநர் பேசுறது ஓகே, அது நடந்து போயிடுச்சு. ஆனா என்னதான் இருந்தாலும் சபாநாயகர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க கூடாது.
எந்த வார்த்தையை?
அதாவது என்ன சொல்றாருன்னா, சாவர்கர் வழியில் வந்தவர்கள், கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு சளைக்காதது இந்த சட்டமன்றம் அப்படின்ற மாதிரி முடிக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட ஆளுநர் அவர்களை சாவர்கர் வழி கோட்சே வழியில் வந்தவர் அப்படின்னு சுட்டி காட்டுற மாதிரி இருக்கு. இந்த வார்த்தை இருக்குல்ல, இது வந்து மரபை மீறுகின்ற வார்த்தை தானே அப்படின்றது பாஜக தரப்புலன்னு சொல்லுங்க.
என்ன மரபு மீறி இருக்குது?
ம்.
இதில் மரபு என்ன இருக்குது? சாவர்காரை பற்றி பேசக்கூடாதுங்கிறாங்களா? சாவர்காரை பற்றி பேசுகிறது வந்து மரபு மீறுற விஷயம் இல்லையே.
ம்.
அந்த வழியில் வந்தவர்னு சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க அந்த வழியில் வந்தவங்க தானே, அதில் என்ன தப்பு? அதை பாஜக தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். சாவர்கர் தானே உங்கள் கட்சியை ஆரம்பித்தவர். கோட்சேக்காக நீங்கள் வந்து உங்கள் கட்சியை சேர்ந்தவர் தானே கோட்சே, RSS தானே, அதில் என்ன தப்பு இருக்குது? அது இல்லையா? நீங்கள் அது இல்லைன்னு சொல்லுங்கள். கோட்சே சாவர்கர் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்கு பாஜக அதுக்கு அதோட தொடர்பு இல்லைங்கிறத டிக்ளேர் பண்ணுங்கள், சரின்னு போகுது.
ம்.
சாவர்கரால் உருவாக்கப்பட்டது தானே RSS, அதனுடைய கிளை அரசியல் சார்பு கொண்டது தானே பாஜக.
சித்தாந்தத்தின் அடிப்படை
அவங்க வழியில் வரலங்கிறார். அப்போ இவங்க வேறையா? அப்போ அந்த பாஜக இல்லையா அவங்க? தமிழக பாஜக தான் விளக்கம் கொடுக்கும், இவங்க தான் விளக்கம்.
இல்ல, ஆளுநர் அவர்களே அவமதிச்சதா பாக்குறாங்க அவங்க அதை.
அப்போ சாவர்கர் பேர் சொல்கிறதும் கோட்சே பேர் சொல்கிறதும் பாஜகவுக்கும் அவமதிப்பாக தெரியுதா? அது மோடி தான் கவனிக்கணும். மோடியும் அமித்ஷாவும் தான் இப்போ அதுக்கு பதில் சொல்லணும். என்னங்க உங்கள் கட்சிக்காரர் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. கோட்சேவை கும்பிட்ட அமித்ஷாவும் மோடியும் கோட்சேக்கு மாலை போட்டு கும்பிட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உங்களால் வழிபடுகிற அளவுக்கு உயர்ந்த தலைவராக கருதப்படுகிற கோட்சேயும் சாவர்கரையும் வந்து சொன்னது வந்து எங்களை அவமதிப்பது போல இருக்குதுன்னு தமிழ்நாட்டு பாஜக சொல்லுதுன்னு அது மோடியும் அமித்ஷாவும் தான் அதை பற்றி விசாரிக்கும்.
நீங்க மட்டும் தான் சார் இப்படி மாத்தி சொல்றீங்க. இது மரபு தவறு அப்படின்றாங்க, நீங்க வேற விதத்துல சொல்றீங்க.
வேற என்ன மரபு தவறுன்னா எப்படிங்க இருக்கும்?
இல்ல சார், ஆளுநர் இப்படி பண்றது ஓகே.
பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவரும் உள்துறை அமைச்சராக இருக்கிறவரும் கோட்சே படத்துக்கு மாலை போட்டு கும்பிட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களால வழிபாட்டுக்கு உரிய அளவுக்கு தலைவராக கருதப்படுகிற ஒரு கோட்சேயை பற்றி கோட்சே வழியில் வந்தவர் சொல்கிறது அவமதிக்கிற மாதிரி இருக்குதுன்னு தமிழக பாஜக சொன்னாக்கா அப்போ மோடி பண்ணது நாட்டுக்கு அவமதியாதியா? அப்போ மோடியை சேர்த்து கேவலப்படுத்துகிறாங்களா? அமித்ஷாவை சேர்த்து கேவலப்படுத்துகிறாங்களா? புரியலையே. தமிழ்நாட்டு பாஜக அப்போ யார் இவங்க? இவங்களுக்கு யார் தலைவர்? இவங்க இல்லையா? நாங்கள் கேள்விப்பட்ட அளவில் சாவர்கரால் உருவாக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் சேர்ந்த கோட்சே, அப்படி தான் உலகப்புறத்துக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அப்படி அவங்க பேரை சொல்லி சொன்னது அவமானம்னாக்கா தமிழக பாஜக அவங்கள வந்து கெட்டவர்கள், வில்லன்கள்னு சொல்லுதா? இந்த கருத்தை சொன்னவர் அவர் தான் பதில் சொல்லணும். இதை வந்து மோடி கவனிக்கணும், அமித்ஷா கவனிக்கணும். உங்கள் கட்சியை உருவாக்கியவர்களே கேவலமானவர்கள்னு சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு பாஜக இருக்குது. அது என்னன்னு அவங்க தான் விசாரிக்கணும்.
சரிங்க சார். இப்போ இந்த உரையில மிக முக்கியமாக பேசப்பட்டது இன்னொரு விஷயம் என்னன்னா, டேட்டாஸ் வந்து சரியா இல்லை, அதாவது ஃபேக்ட்டுக்கு மாறாக இருக்கு அப்படின்றது தான் ஆளுநர் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. இதை வந்து ஆளுநர் மட்டும் வைக்கல, முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இது பொய்யான தகவலாக நிறைய இருக்கு, இதுக்குள்ள ஒரு பொய்யால உருவாக்கப்பட்ட ஒரு அறிக்கையா இது இருக்கு, அதனால அவர் வாசிக்காம போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றி இல்லை, அது அவருடைய கருத்து. அதை வந்து விவாத கவர்னர் உரைக்கு விவாதம் நடக்கும்போது அதை வந்து பன்னீர்செல்வம் ஆதாரங்களோடு நிரூபிப்பார்னு எதிர்பார்க்கலாம். என்னென்ன ஃபேக்ட்ஸ் எல்லாம், என்னென்ன பொய்யுரைகள் சொன்னாங்கங்கிறதெல்லாம் ஆதாரப்பூர்வம் அவர் சொல்லுவார். அப்படி இல்லைன்னா பன்னீர்செல்வத்து மேலே நடவடிக்கை.
பாஜக கூட இந்த மாதிரி சொல்லல, பன்னீர்செல்வம் இப்படி சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க
பன்னீர்செல்வம் பாஜக வேறங்களா? நீங்கள் வேற என்னங்க இப்போ?
சார்? அவரு அதிமுகவோட தலைவர் தான் சார்.
அது அதிமுகவில் ஏதுங்க இப்போ?
ம்
அவங்க பாஜகவினுடைய இன்னொரு கேடு அவ்வளோதானே.
ம்
தமிழ்நாட்டில் அவங்க அதிமுகங்கிற பேரில் இன்னொரு இது பிரான்ச் வச்சுருக்காங்க. ரெண்டு பிரான்ச்சு, ஒன்று வந்து அண்ணாமலை கீழே இருக்கிறது, இன்னொன்று எடப்பாடி பேரில் இருக்கிறது, இன்னொன்று வந்து பன்னீர்செல்வம் பேரில் இருக்கிறது, இன்னொன்று வந்து தினகரன் பேரில் இருக்குது. அப்படி நாளாக இருக்குது. அதில் என்ன இருக்குது? எல்லாம் பாஜக தானே. அதில் ஒன்று அதை வேற ஒரு இதில் அவங்க எஜமான விசுவாசம். அது காட்டும்.
தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கிற அழகிரி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்த மாதிரியான போக்கு, ஆளுநருடைய இந்த மாதிரியான போக்கு தமிழ்நாட்டில் ஆளுநர் மீதான ஒரு மரியாதையை குறைக்கும், அவங்களுக்கான ஒரு கெட்ட பேரை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவுக்கும் இது ஒரு கெட்ட பேரை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது சரிதானா?
அழகிரி என்ன சொல்கிறான்னு எனக்கு புரியல. என்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ரவிக்கு நல்ல பேர் இருந்தது, என்னைக்கு பாஜகவுக்கு நல்ல பேர் அது கெட்டு போகிறதுக்கு? அது எப்போவுமே கெட்டு குட்டிச்சோராக தான் இருந்தது. இவர் என்னமோ அதுக்கு மரியாதை இருந்த மாதிரி அது போயிட்ட மாதிரி பேசுகிற சிரிப்பாக தான் இருக்குது. அழகிரி இன்னும் தமிழ்நாட்டு அரசியலை புரிஞ்சிக்கலங்கிறது தான் எனக்கு படுது. யார் மரியாதை கொடுத்தா பாஜகவுக்கும் தமிழ்நாட்டு கவர்னர் ரவிக்கும்? எத்தனையோ கவர்னர்கள் இருந்திருக்காங்க. இவர் மாதிரி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போன யாரை பார்த்துருக்கீங்க? பாஜகவுக்கு என்னைக்கு மரியாதை இருந்திருக்குது?
ஆனால் அதை அவர் தெரியாமல் பேசியிருக்காரு, ஏதோ சம்பிரதாய இப்படி பேசியிருக்காரு, அவ்வளோ.
சம்பிரதாயன்றீங்களா சார் இதை? இல்லை சார், இது ஒரு எதிர்ப்பு நிலையா இல்லையா இது? இந்த மாதிரியான போக்கு ஆளுநர் என்ற அந்த ஒரு கண்ணியமான பொறுப்புக்கு எதிரானது.
ஆளுநரை யாருங்க சட்டை பண்ணாங்க? இப்போ தெலுங்கானாவில் ஆளுநரை கூப்பிடவும் இல்லை, ஆளுநருக்கு கொடியேற்றுறதுக்கு கூட அவங்க கூப்பிடுறது இல்லை. தமிழிசை பாண்டிச்சேரி விட்டு அவங்க ஹைதராபாத்தையே பார்த்ததில்ல. நீங்கள் நானும் கூட அட்லீஸ்ட் சினிமாவையாக பார்த்துருப்போம், அவங்க அதை கூட பார்த்துருப்பாங்களா தெரியல. அந்த மாதிரி இருக்குது. சம்பளம் தான் ரெண்டு இடத்துல வாங்கிக்கிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? அப்படி பார்க்கும்போது அந்த வகையில் போட்டுட்டு போக வேண்டியது தானே. என் கவர்னர்களுடைய மரியாதைலாம் இப்போ ரொம்ப காலம் ஆச்சு.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வரலாறு இருக்குது. ஆளுநர் அவர்கள் முரண்பட்டாலும், நீங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சென்னாரெட்டிக்கு அவங்களுக்கும் ஒரு பெரிய முரண்பாடு இருந்தது. ஆனாலும் இந்த மாதிரியான மரபு மீறல்கள், அவருடைய அந்த அவை குறிப்பில் இருக்கிற வார்த்தையை நீக்கிறதோ அல்லது அவர் பேசிய வார்த்தைகளை நீக்கிறது, முதல் முதலாக சட்டமன்றத்தில் ஒரு ஆளுநர் பேசிய உரையை நீக்கியிருக்காங்கல்ல, இதுவே நடந்ததில்லை. இந்த மாதிரியான மரபு மீறல்கள் அல்லது புதுசாக ஒரு நடக்குதுல்ல, இதை பார்க்கும்போது ஆளுநர் அவர்கள் அப்படி இந்த பொறுப்புக்கு ஒரு அவமானமா இல்லையான்னு கேட்குறேன்.
என்னைக்காவது தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சுருக்காரா?
அதான் இல்லை, இது வரைக்கும் நடந்ததில்லை.
அப்புறம் அவர் மரபை மீறி ஒழுங்கீனமாக நடந்துக்கும் போது இது சட்டமன்றமும் அப்படி தான் இருக்கும். அது அந்த ஒழுங்கீனமாக நடந்த கவர்னருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை அவங்க கொடுத்துருக்காங்க. வேறு என்ன தப்பு இருக்குது? அவர் மரபை மீறினாலும் மரபை மீறினா இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. என்ன தப்பு இருக்க முடியும்? அவ்வளோதான்.
ஓகே. இது மீண்டும் வந்து ஜெயலலிதா சென்னாரெட்டி அந்த போக்கு இது கொண்டு வர
ஜெயலலிதா சென்னாரெட்டி வந்து சட்டமன்றத்துக்கு வெளியில் நடந்தது, உள்ள நடக்கல.
வெளில தான் நடந்து, உள்ள நடக்கல.
அவங்க பேசுகிறது அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆச்சு.
ம்.
என்னை தவறாக பார்த்தாருன்னா, அவர் ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸில் உட்காந்துக்கிட்டு இருக்க ஒரு பேஷண்ட்டு,
ஆமா. ம்.
நடக்கிறதே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து என்னை தவறாக பார்த்தாருன்னு சொல்லும்போது ஊரே சிரிச்சுது. அப்போ தான் சொன்னாங்க, இன்னும் தன்னை பழைய கவர்ச்சி நடிகையாக இருந்த காலத்தில் இருக்கிறதா இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் அந்த காலம்லாம் போயிடுச்சுமான்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாளுக்கு புரிஞ்சுது நம்ம எவ்வளோ தப்பான ஒரு வார்த்தை பேசணும்னு. பேக் ஃபயர் ஆச்சு அந்த அம்மாளுக்கு தான் எல்லாமே. அந்த கமெண்ட் பூரா அந்த அம்மாளுக்கு எகேன்ஸ்டாக தான் போச்சு,
ஓகே ஓகே.
அது கவர்னருக்கு எகேன்ஸ்டாக போகல.
அது ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட ஒரு பிரச்சனையா தானே இருந்தது. அது அரசுக்கும் அவருக்குமா இல்லைல்ல.
நம்மளுக்கு யாரோ என்ன சொல்லிட்டாங்கன்னு, சென்னாரெட்டி வந்து கவர்னராக போட்ட போது சென்னாரெட்டி வந்து மத்திய அரசனுடைய ஒன்றிய அரசனுடைய செல்வாக்கிலிருந்து உளுந்துட்டார். அவருக்கு ஒரு மரியாதை இல்லைங்கிற மாதிரி பட்ட உடனே வழக்கப்படி அசிங்கப்படுத்த முடியல, யாரை கிடைச்சாலும் அசிங்கப்படுத்த முடியல, அது மாதிரி பண்ணிடுச்சு. பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பேசின விதம் தப்புன்னு தெரிஞ்சுது, மாட்டிக்கிச்சு.
இந்த விஷயத்த நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சரியா தான் கையாளுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் ரவி வினையை விதைச்சார், வினையை அறுத்துட்டு போகிறார்.
ம்.
என்ன பண்ணுறது?
ம். இல்லை, நம்ம அரசு சரியா கையாளுதான் நினைக்கிறேன்.
இவர்களுக்கு இப்படித்தான் நடக்கும், இவருக்கு இப்படித்தான் நடக்கும், அவ்வளோதான்.
தமிழ்நாடு அரசு. ம்.
கண்ணியமானவர்களை தரக்குறைவாக பேசி இதாக நடத்தியிருந்தாக்கா நம்ம கவலைப்படலாம். ரவி அவருடைய தகுதிக்கு ஏற்பட்ட முறையில் அவருக்கு அந்த அவருடைய நடத்தைக்கும் தகுதிக்கும் ஏற்ப தமிழ்நாடு சட்டமன்றம் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்துருக்கு.
மிக தெளிவான பார்வைகளை முன்வைத்திருங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.